இந்த மாதிரி இட்லி பண்ணி கொடுத்தீங்கன்னா எத்தனை இட்லி சாப்பிடுவாங்கன்னே தெரியாது. அந்தளவுக்கு சாஃப்டாக நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி குஷ்பூ இட்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாயில் போட்டோன்னே கரையிற அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இட்லி பண்ணுறதுக்கு அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சிடலாம். 4 கப் இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். இதோடவே 1 கப் உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து கண்டிப்பாக புது உளுந்தாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அரைக்கும் போது நல்லா பொங்கி வரும். இதோடவே அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை கப் மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையுமே கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சி எடுத்துடலாம். நல்லா 20லேருந்து 25 நிமிஷம் இந்த மாதிரி மெத்து மெத்துன்னு ஆட்டி எடுத்து வச்சுக்கோங்க. உளுந்து ஆட்டினதுக்கு அப்புறமா இதில் ஜவ்வரிசி சேர்த்து கொஞ்ச நேரம் ஆட்டினதுக்கு அப்புறமா இதோடவே அரிசியும் சேர்த்துருங்க. அரிசி நல்லா நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம உளுந்தோட கலந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துட்டு நான் 2 பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிட்டேன். நல்லா 7லேருந்து 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா இந்தளவு புளிச்சு வந்ததுக்கப்புறமா இட்லி ஊற்றும் போது கலக்கக்கூடாது, அப்படியே மேலாப்பில் தான் எடுத்து ஊற்றணும். கலந்துட்டு ஊற்றுனீங்கன்னா இட்லி சாஃப்ட்னஸ் கம்மியாயிரும். இதை அப்படியே மேலாப்பில் ஊற்றிட்டு தேவையான அளவு ஊற்றுனதுக்கப்புறமா அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் இட்லி மாவு உள்ளே வைக்கணும். 5லேருந்து 7 நிமிஷத்தில் நம்மளுக்கு இட்லி சூப்பராக தயாராயிரும். எந்த லெவலில் சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். மேலே தண்ணி தொளிச்சிட்டு மெதுவாக எடுத்திங்கன்னா துணியில் ஒட்டாமல் சூப்பராக வரும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி இட்லியை நீங்கள் வேக வச்சிங்கன்னா எடுக்கும் போது துணியில் கண்டிப்பாக ஒட்டும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எத்தனை இட்லி சாப்பிட்றாங்கன்னு கணக்கே தெரியாது.
அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.